அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கலந்துரையாடியுள்ளார். உக்ரைன் மோதல் மற்றும் இந்தியா ரஷ்யா எண்ணெய் வர்த்தகத்தில் அதிகரித்து வரும் அமெரிக்க அழுத்தம் தொடர்பான விடயங்களுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் நேற்று தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது கடுமையான வரிகளை விதித்ததை தொடர்ந்து இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளார். இந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் புட்டினின் தொலைபேசி உரையாடல் உற்று நோக்கப்படுகிறது. வர்த்தகம், பொருளாதாரம், முதலீட்டு ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடியுள்ள மோடி மற்றும் புட்டின் மாஸ்கோவிற்கு ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் வருகை மற்றும் உக்ரைன் மோதல் ஆகியவை குறித்தும் விவாதித்துள்ளனர். இதையடுத்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் பேசியது குறித்து கூறுகையில், எனது நண்பரான ஜனாதிபதி புட்டினுடன் நல்ல உரையாடலை நடத்தினேன். இந்தியா மற்றும் ரஷ்யா சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தினோம் என்றார். இதே நேரம் ரஷ்யா இந்தியா ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பின் பிரச்சனைகள், சிவில் விமான உற்பத்தி, உலோகவியல் மற்றும் வேதியியல் தொழில் உள்ளிட்ட பிற துறைகளில் கூட்டு திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து விவாதித்தன என ரஷ்ய தூதரகம் கூறியுள்ளது.